ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. பகவத் சந்நிதியில் தீபமேத்துறது, அதாவது விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய தர்மம். இதனால் பல புண்ணியங்கள் கிடைக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு தர்மசாஸ்திரம் சொல்லி கொடுக்கறது. பகவத் சந்நிதியில் தீபங்கள் எப்போதும் எரிஞ்சுட்டே இருக்கணும். ராத்திரியில் தீபத்தை மலையேற்றுறது அப்படின்னும் சம்பிரதாயங்கள் இருக்குது. இந்த பகவத் சந்நிதியில் தீபம் ஏற்றுறது, அதே மாதிரி சந்தியாகாலங்களில் வீட்டினுடைய வாசலில் தீபம் ஏற்றுறது, அதாவது கார்த்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதே மாதிரி சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி, இந்த ரெண்டு காலங்கள்லையும், இது ரெண்டு காலத்துக்கும் சந்தியா காலம்னு பேர். இந்த ரெண்டு காலத்துலேயும் வீட்டில் இருக்கக்கூடியதான சுவாமி சந்நிதியிலையும் அதே போல் வீட்டின் வாசலிலும் தீபம் எரிய வேண்டும். தீபம் அப்படின்னா நம்ம ஏதோ இந்த கரண்ட்டில் வரக்கூடிய ஒரு தீபத்தை, அதாவது பல்பை மாட்டி தீபம் மாதிரி அதை பண்ணி அதை பிரகாசிக்க வைக்கிறது அப்படிங்கிறது இல்லை. நம்ம திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு இல்லை நெய்யை விட்டு தீபங்கள் ஏற்றணும். நெய்யினால் தீபம் ஏற்றுறதுனால ஞானம், நல்ல அறிவு வருது. நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றினா, விளக்கேற்றினா நம்மளுடைய பாபங்கள்லாம் போகிறது அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்கிறது. கடலெண்ணெயை விட்டு ஏற்றுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி விளக்கெண்ணெய், கடலெண்ணெய், இந்த எண்ணெயெல்லாம் விட்டு தீபங்கள் ஏற்றக்கூடாது. விளக்க ஸ்திரீகள் ஏற்றணும். வீட்டில் உள்ள பெண்மணிகள் விளக்கேற்றணும். விளக்கேற்றுறச்ச திரி நம்ம போட்டு ஏற்றுவோம். அந்த திரி வந்து ஒரு தடவை யூஸ் பண்ண திரியை மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ கார்த்தால் விளக்கேற்றுறச்ச திரி போட்டு விளக்கேற்றிருக்கோம் இல்லையா, அதே திரியை மறுபடியும் சாயங்காலம் நம்ம ஏற்றுறச்ச யூஸ் பண்ணக்கூடாது. அந்த திரியை எடுத்து அப்புறப்படுத்தி விட்டு புது திரி போட்டு தான் ஏற்றணும். அதே மாதிரி மறுநாள் கார்த்தால் விளக்கேற்றுறச்ச முதல் நாளைக்கு எந்த திரி போட்டு விளக்கேற்றினோமோ, எந்த திரியில் விளக்கு எரிஞ்சுட்டு இருந்ததோ அதே திரியில் அப்படியே எண்ணெயை ஊற்றியோ இல்லை வெ நெய்யை ஊற்றியோ விளக்கேற்றிடக்கூடாது. பழைய திரியை அப்புறப்படுத்தி விட்டு தான் விளக்கேற்றணும். இது ரொம்ப முக்கியம். பல பேர் இப்படி பண்ணுறதில்ல. இதை நம்ம அனுஷ்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்படி நாம் விளக்கேற்றுறதுனால நம்மளுடைய பாபங்கள்லாம் விலகி நல்ல ஒரு ஞானம், அறிவானது ஏற்பட்டு தெளிவு ஏற்பட்டு பகவத் அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி பகவத் சந்நிதி, அதாவது கோவில்களுக்கு போய் அங்கேயும் தீபங்கள் ஏற்றலாம். இதே மாதிரி அகல் தீபங்களோ இல்லை பித்தளையிலையோ தீபங்கள் வாங்கி அதில் திரியை போட்டு நல்லெண்ணெய், நெய் போன்ற எண்ணெய்கள் விட்டு தீபங்களை ஏற்றி பகவானுடைய அனுகிரகங்கள் நாம் அடையலாம். எல்லாரும் க்ஷேமத்தை அடையணும் அப்படின்னு பகவானை பிரார்த்திக்கிறோம். rama rama.